இதுதான் வந்து போகிற கைஸ். இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ், பச்சையாக ஓல் வைப்பான். இவன் வந்து சூர்யா, ஒன்னா நம்ம திட்டுக்குதி. இதெல்லாம் தங்கராஜ் மச்சான், நேர்மை கண்ணி கட்டப்பாடு. அடுத்து கர்ணன். இவன் பாரு, இது வரைக்கும் இந்த உலகத்திலே பார்க்க முடியாத அளவுக்கு எல்லாம் வந்து போதில் தூக்கி போகிறத கொஞ்சம் கட்டுக்கு மக்களே. தூக்கி மேனிக்கிறோம், தூக்கி வச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம்.
ஹலோ மக்களே, நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா மெந்து போடுறது பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதான் மெந்து போகிற கைஸ். இவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ், பச்சையாக ஓல் வைப்பான். இவன் வந்து சூர்யா, ஒன்னா நம்ம திட்டுக்குதி. இந்த கிராம தங்கராஜ் மச்சான், நேர்மை கண்ணி கட்டப்பாடு. அடுத்து கர்ணன். இவங்கெல்லாம் பாரு, இது வரைக்கும் இந்த உலகத்திலே பார்க்க முடியாத அளவுக்கு எல்லா படத்தையும் பார்த்துருப்பான். அவன மாதிரி ஒரு ஆளை நீங்கள் யாருமே பார்த்துருக்க மாட்டேன், பார்த்துருக்க மாட்டான். ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு மூட்டை போடலான்னு இருக்கிறோம். ஆனால் போகிறதுக்குள்ளே தான் பாடி ஆகுமோ இல்லை காடி ஆகுமோ தெரில. கொஞ்சம் பார்க்குறவங்க எங்கனாச்சும் ஆம்புலன்ஸ் இருந்தால் நம்ம லொக்கேஷன் லைவ் லொக்கேஷன் அனுப்பிவிட்றோம். மேலே ஏறிக்கிற கொஞ்சம் நார்மலாக கொஞ்சம் ஆம்புலன்ஸ் மட்டும் அனுப்பிவிடுங்க. சரி, மெந்து போகிற வீட்டை பார்க்கலாம் காய்ஸ். பாய். அந்த முடிச்சுட்டு மக்களே, தங்கராஜ் சூர்யா மூணு பேரும் கலந்துட்டானுங்க. நெக்ஸ்ட் வாரம் போது பார்க்கலாம்.
காஜிகளின் அரசன் பார்த்தீங்கன்னா இவர் தாங்க.
இல்லை மக்களே, மூட்டை வாரியாச்சு. இவர் தான் வந்து தங்கராஜ். நேர்மை கண்ணு கட்டுப்பாடுன்ற ஒரே ஒரு செயலை மட்டும் இது நிறைய வாயில கட்டுப்பாடு. சாரி, இவன் கட்டுப்பாட்டுங்கிறான். அவன் மூஞ்சி கொஞ்சம் காட்டுறான். இவன் தான் அவன் கர்ணனுக்கு அடுத்து தங்கராஜ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லோட் பண்ணோம். இது மாதிரி ஒன்றும் இல்லை, சிம்பிள் தான். ஒரு நாலு நாளாக கூட மச்சான் என்ன பண்ணுறான், டென்ஷனில் நாலுக்கு பதில் அஞ்சு கொட்டுறான், தூங்கி போய் சாகணும்னு சொல்லிட்டு. இவனும் பால் மரம் பிடிக்கிறான். இவன் ஒரு காட்டினான், அவன் பாட்டுன்னு வேறு சொல்கிறான். இவனும் அது மாதிரி தான். ஒரு நாலு நாளை பிடிங்கினானா அவன் பால் அஞ்சு அஞ்சு கொட்டிட்டு ஒரு முறை குறைக்கிறானுங்க. அப்புறம் நம்மளுக்கு தான் கஷ்டமாகுது. ஆரி கொட்டுங்க தலை பார்க்கலாம். எல்லாம் கிராஜுவேட் தான். இவனும் கிராஜுவேட் தான். இவனும் ரெண்டு டிகிரி முடிச்சிடறான், இவன் ரெண்டு டிகிரி முடிச்சிடறான், அவனும் கிராஜுவேட் தான், நானும் கிராஜுவேட் தான். என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லை. இந்த வேலை செய்கிறோம். சொல்கிறாருன்னா இந்த டைமில் ஃபோ ஐஃபோன் வாங்கலான்ற கேமராவுக்கு. இவர் என்ன சொல்கிறாருன்னா ஃபோன் வேணான்னு சொல்கிறாரு. நம்ம என்ன பண்ணலாம், சாம்சங் சொல்கிறான். இருங்க பார்க்கலாம், தங்கராஜ் கிட்ட தான் கேட்கணும். என்ன மச்சான் சொல்கிறேன் நீ? வந்து போகிறதுல தூக்கின்னு போகிறத கொஞ்சம் கடுப்பு மக்களே. தூக்கின்னு மேனிக்கிறோம், தூக்கி வச்சுட்டு அப்புறமா பார்க்கலாம் மக்களே. இதில் எத்துன்னு போய் வைக்கிறது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த விறப்பும் பாருங்கள், இந்த விறப்பு நடக்கிறது கொடுமை. என்ன பண்ணுறது, விவசாயம் வேலை அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இதெல்லாம் நடக்க முடியுமா? இதில் வெயிட் தூக்கி போக முடியுமா பாருங்கள் நீங்களே. அதான் விவசாய மகன் தங்கராஜ் சொன்னல, கன்னியம் கட்டிப்பாடு அப்படின்ற ஒரு ஆள். அவன் தான் ஏஜென்ட்டு. பாருங்கள், இது மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்ட்ரி ஈஸ்ட் ஐலாண்டில் போகிற மாதிரி இருக்கும் நம்மளுடைய பாதை. இதிலலாம் நம்ம வேலை செய்யணும். கூமாம்பட்டி பாருங்க, இந்த பாதையிலலாம் நம்ம தான் மூட்டை தூக்கின்னு வரணும். எப்படி இருக்குது பாருங்க. தப்பி தவறி வேந்தா கோமா கூட கிடைக்க முடியாது. குட்டை கிணறு தான் இது.
என்ன போகிறோம் காலேஜ் ஃபெயிலாக இருக்குங்க.
சரி மக்களே, வெற்றிகரமாக வச்சாச்சு மூட்டை. வைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருபது நிமிஷம் ஆச்சு. இந்த நின்று இருக்காங்க பாருங்க இவங்க டேஞ்சரு. இந்த மச்சான் வந்துட்டான் தங்கராஜ். இப்போ போட வேண்டியதான் மூட்டை. இப்போ போடுறது தான் கடுப்பு.
கொஞ்சம் லைட்டாக உலம் இருக்கும், லைட்டாக இறங்கி இறங்கி போவோம். சரி மக்களே, போட்டு முடிச்சுட்டு பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மருந்து போடுறதுக்கு. முன்னாடி இருந்து லேசாக போகிறாங்க பாருங்க. சரி, கிட்டத்தட்ட மொத்தம் பதிமூணு மூட்டை இது மாதிரி தான் போடணும் ஒருத்தர் ஒருத்தரா. ஸோ ரெண்டு ஹவர் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் பண்ணுறது சாப்பாடு வேணுன்னா கஷ்டப்பட்டு தாங்க ஆகணும். மக்களே வெற்றிகரமாக பாதி முடிச்சிட்டோம். இன்னும் போயின்னுக்குறோம். எல்லாமே பாடி அடிப்பச்சு, எல்லாமே பாடி அடிப்பச்சு அடிப்பச்சு போயிடுறோம் அவங்களுக்கு. இப்போ போயின்னு இன்னும் கொஞ்சம் போடுறதுக்கு நல்லா இவனுக்கு இன்னும் காணுமே. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பாதி முடிஞ்சிச்சு, இன்னும் பாதி இருக்குது. சரி மக்களே பார்க்கலாம். மக்களே ஒரு தலையில் ரெண்டு பேர் அந்த பக்கம் இறங்குறான், ஒரு தலையில் மூணு பேர் இந்த பக்கம் இறங்குறான். இது என்ன கணக்கு என்ன வேலைன்னு ஒன்றுமே புரியல. மக்களே வெற்றிகரமாக முடிச்சிட்டோம் வேலை. போயின்னு இருக்கிறோம். கணத்துக்கு போய் குளிக்கலாம்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்கலாம். முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு மூட்டை. எத்தனை எவ்வளோடா பதிமூணு மூட்டைக்கே காசு? ஆ ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு மூட்டைக்கு நூற்றி ஐம்பது ரூபா. அப்படி கணக்கு போட்டால் அஞ்சு பேர் இருக்கிறோம், ஒரு முந்நூற்றி ஐம்பது கிட்டே வரும். சரிங்க பார்க்கலாம், பாய். வேலை முடிச்சுட்டு எங்கன்னா குளிக்க போகிறோம். இவர் வந்து சொல்லியிருக்காரு ஏதோ ஒரு லவ் பிரச்சனையா, அந்த பொண்ணு லவ் பண்ணாமா, அந்த பொண்ணு வீடியோ பாருங்களா தான் கொஞ்சம் லவ் பண்ணிட்டுமா.
சாயராம். ஆ போடு.